தர மாட்டேன் போ, முட்டுறதுக்கு வர. சாப்பிட்றேன், இதை கொலை பண்ண அப்படி கோவம் வர்றதுக்கு. ஏய் இங்கே வர. ஓகே மக்கள், இப்போ நான் உங்களுக்கு அந்த காட்டினேன் இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து இப்போ 2-2.5 மாதத்துக்கு முதல்ல நம்ம ஆடுகள் குட்டி போட்டுச்சு இல்லையா, ஒரு 3 ஆடு. ஸோ அந்த ஆடு குட்டி போட்டு குட்டிகள் தான் இது. பார்த்தீங்கன்னா நம்ம சனான் 3 குட்டி போட்ட ஆடுட கடைசியாக போட்ட குட்டி. எவ்வளோ குட்டி அரைஞ்சு போடுற நேரம் இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது போட்ட குட்டி. இங்கே வேறு எப்படி இருக்குன்ட்டு. அதில் ஃபஸ்ட் போட்ட குட்டினா எங்கே? இந்தா இருக்குது, படுத்துருக்கு இல்லையா? ஸோ அதான் அது. என்ன வேணும் உனக்கு? இது வந்து நம்ம புதுசாக செஞ்ச தேனி பெட்டி. இது ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மற்ற தேனி பெட்டியில் உள்ள ஃப்ரேம்ஸ் விட மற்ற ஃப்ரேம் வந்து உங்களுக்கு காட்டுறேன், அது கொஞ்சம் பெரிய ஃப்ரேம். இது பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரேம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ரேம். ஓகே ஹாய் மக்களே, welcome back to channel. So ரொம்ப நாளாக வந்து நம்ம வீடியோ போடலை. ஸோ அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அது சொல்கிறத விட. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து நம்ம கிடா இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பிலாக்கை வந்து வெட்டி வச்சிருக்கேன். அதை வந்து சாப்பாடு கொடுக்க போகிறேன். அப்படியே கொடுத்துட்டு உங்களுக்கு ஆட்டு பெட்டியெல்லாம் காட்டிட்டு எனக்கு இருக்கிற தேன் பெட்டிகள் எல்லாம் காட்டிட்டேன். புதுசாக தேன் பெட்டி 2 செஞ்சுருக்கேன். ஸோ அதையும் காட்டிடுவேன். ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கலாம். வாங்க இப்போ அப்படியே போயிட்டு ஃபஸ்ட்டு பட்டியை பார்த்துட்டு வந்துடலாம். ஏய் முட்டுனுச்சுன்னா அவ்வளோ தான் முடிஞ்சு. கொம்பு இருக்க மாதிரி பார்த்தீங்க தானே. என்ன உனக்கு? சரி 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 சரி, ஆ தின்னு. ஆ ஆ ஆ முட்டை வந்தது போதும் வெட்டின்னு இப்போ. தாயாடு உங்களுக்கு காட்டிடுறேன், இங்கே பாருங்கள். முதல்ல நல்லா பெருசாக இருந்துச்சு. இந்த 3 குட்டி போட்ட பிறகு இன்னும் கொழுத்து வரலை. பூச்சி மருந்து எல்லாம் கொடுத்து தான் இருக்கேன். ஆனால் இன்னும் சின்னதாகவே தான் இருக்குது, மெலிஞ்ச மாதிரி. ஸோ அதுக்கு விட்டமின் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் ரிஸ்க்கும் பெருசாக்கி இங்கே பாருங்கள். ஸோ ஓகே மக்களே, குட்டி எல்லாத்துக்குமே வந்து பால் கொடுத்தெல்லாம் முடிஞ்சு. ஸோ அது நம்ம அடுத்த தாயாடு வந்து அங்கே இருக்குது. இந்த ப்ரௌன் பாருங்கள், வெளியே போய் பார்த்துக்கிட்டு இருக்கு. மற்ற குட்டியோட தாயாடு உங்களுக்கு தெரியும். ஒரு தாயாடு வந்து குட்டி போட்டதோட ஒரு குட்டி அந்த நோயாளி குட்டி ஒன்று இருந்துச்சு இல்லையா? ஸோ அது செத்து போயிருச்சு. அதில் மற்ற குட்டி வந்து நம்மகிட்ட பொழைச்சிருக்கு. அந்த சின்ன தாயாடு ரெண்டையுமே நம்ம வந்து விற்றுட்டோம். அது வந்து குறை மாதத்தில் குட்டி போட்டு ஆடு, அதை வந்து விற்றுட்டோம். இப்போ நம்மகிட்ட இருக்க பெரிய தாயாடு வந்து ஸோ இந்த சனன் இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்துட்டு இந்த ஜமுனா பாரி இருக்குது. மற்ற நம்மளோட பெரிய ஜமுனா பாரி தான் செத்து போயிருச்சு. அவங்களுக்கு தெரியும், காட்டில் மேய்ச்சிக்கு இருக்கும்போது ஒரு சின்ன செடி ஒன்றில் பின்னி செத்து போயிருச்சு. அது ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், ஆடு செத்தது புதைச்சதெல்லாம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா சேனலை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து நம்மளோட பெரிய கிடா இப்போ பாட்டியில் இருக்குது. ஸோ இந்த கிடாவுக்கும் நான் இப்போவும் சொல்கிற போது இந்த கிடா ரெண்டுக்கும் ஒரே வயசு. இது ரெண்டு சின்னதாக இருக்குது. பாருங்கள், இது வந்து ஜமுனா கிடா, ஜமுனா பாரி நம்மகிட்ட செத்து போனது இல்லையா, அதில் மொத மொத போட்ட குட்டி. அங்கிட்ட அப்படி பார்த்தீங்கன்னா ஜமுனா பாரி நாட்டாடும் க்ராஸ் பண்ணி எடுத்த குட்டி. ஓகே, ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா அதே நாட்டாடும் ஜமுனா பாரியும் க்ராஸ் பண்ணிடுது. நம்ம ஜமுனா போன முறை வித்த கிடா இருக்குல்ல, பெரிய கிடா, 55,000 வித்த கிடா. அந்த வீடியோ பாருங்கன்னா கிடாயை நிறுத்தி வித்த வீடியோ ஃபுல்லாக சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அதில் குட்டி தான் இது. இது வந்து நம்மளோட சனன் வந்து போன முறை, இந்த முறை 3 குட்டி போட்டுச்சு. போன முறை வந்து ஒரே ஒரு குட்டி போட்டுச்சு. ஸோ அந்த குட்டி வந்து இந்த சனனும் நம்மளோட வித்த ஜமுனா பாரியும் க்ராஸ் பண்ணி எடுத்துருந்தோம். அதில் ரிசல்ட் தான் இப்படி இருக்குது. ஸோ நல்லா பெருசாக இருக்குது. இந்த முறை நம்ம க்ராஸ் பண்ணி எடுத்திருந்தோம் வந்து இதே சனனையும் நம்மளோட அடுத்த ஜமுனா பாரி கிடா ஒன்று இருந்துச்சுல, கருப்பும் வெள்ளையும் விற்றோம். நான் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பேன், கொம்பு அறுத்த வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன். ஸோ அதோட ரிசல்ட் தான் இது. நீங்கள் பாருங்கள், இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நாய்க்குட்டி மாதிரி இருக்குது, என்ன அப்படி ஃபீல் ஆகுது இந்த காதெல்லாம். அப்படியே அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டுக்கு 3 குட்டியில் ஃபஸ்ட் போட்ட குட்டி தான். அடுத்து இது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி, இதுவும் கிடா குட்டி. ஸோ 2 கிடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டியும் போட்டுருந்துச்சி. இதாக இருக்குது. இதுதான் நான் அந்த வீட்டுக்குள்ளே வரேன், என் பின்னுக்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். தாய் இல்லாமல் வளர்த்தேன் நான், தாய் பால் கொடுக்காத குட்டி ஒன்று போத்த பாலை கொடுத்து கொடுத்து அந்த குட்டி தான் இது. முன்னே என்னை விட்டுட்டு இருக்குது. அதை இப்போ ஆட்டுக்குட்டிகளோட பாட்டு பழகிட்டேன் ஒரு 2 மாதமாக. இப்போ தனியாக இருக்குது. ஸோ அதில் மற்ற குட்டி வந்து செத்து போயிருச்சு. ஓகே மக்களே, ஸோ ஆடெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ நம்ம அப்படியே நேராக போயிட்டு நம்ம தேன் பெட்டி பார்க்க போகிறோம். புதுசாக அடித்த தேன் பெட்டி ரெண்டு இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மற்ற நம்ம இருந்த தேன் பெட்டிகளையும் எப்படியும் உங்களுக்கு போயிட்டு காட்டிட்டு வரேன். ஓகே, வாங்க போகலாம். ஆடுவோம். இப்படியே முன்னுக்கு வந்தீங்கன்னா நம்மளோட கோழி. ஸோ நாட்டுக்கோழி வெள்ளை சேவல் இருக்கீங்க பாருங்கள். வெள்ளை சேவலும் வெள்ளை பேடும் இது ரெண்டையும் க்ராஸ் பண்ணி தான் இந்த முறை எக் எடுக்கிறேன். இந்த முறை அடை வைக்கணும், மிச்ச நாள் அடை வைக்கலை. ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோழி இருக்குது, இந்த கண்ணு தெரியாத கோழி, கடைசியாக கண்ணு டேமேஜ் ஆனிச்சு சொல்லி அந்த கோழி. மற்ற சேவலெல்லாம் செத்து போயிருச்சு, சிலது நாய் பிடிச்சிருச்சு. அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து ஆட்டுப்புழுக்கையை யூஸ் பண்ணி உரம் செஞ்சுக்கிறீங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, ஆட்டுப்புழுக்கையை சேர்த்து எடுத்து நாக்கெல்லாம் பூச்சிருக்கு இல்லையா, மண்புழு இதாக இருக்குது.
இதுகளை சேர்த்து போட்டு உரம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக இந்த பெரல் ஃபுல்லாக இது மாதிரி ஆகின பிறகு ரிமூவ் பண்ணுவேன். அந்த நேரம் உங்களுக்கு காட்டுறேன் எத்தனை கிலோ வருது அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இது நம்ம வந்து செயற்கையாக உருவாக்குறது. இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதே இயற்கையாக உருவாகுது. இங்கே பாருங்கள், அதே மண்புழு தான், அதே உரம் தான். இப்போ இதையும் நான் வந்து கலெக்ட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஆட்டு புழுக்க மேலே பட்டியில் வந்து விழுகிறது. இங்கே பாருங்க, ஸோ பிச்சுட்டு பார்த்தா உங்களுக்கு எல்லாம் கிளியராக இப்படி விழுகிறது தான். எடுத்து போயிட்டு இங்கே பாருங்கள் எப்படி கிளியர் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம பெரலில் உருவாக்குறத விட இங்கே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக உருவாகுது, இயற்கையாக உருவாகுறது. ஆனால் நம்ம ஒரு கோழி இருக்கனால கோழி கிண்டி நிறைய தின்றது வீணாகிடுது. சரி பரவாயில்ல, இப்படியே ஃபுல்லாக இங்கிட்ட எல்லாமே அதான் கொட்டி கிடக்கு. காணி கொழுப்பு உரம் உருவாகும் தானே அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்படியே வாங்க, அப்படியே போகலாம். நம்ம தேன் பெட்டி பார்ப்போம். ஸோ ஓகே மக்கள், இது பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து பெரிய தேன் பெட்டி. இது வந்து ரெண்டு பெட்டி இருக்குது. கீழே ஒரு பெரிய பெட்டி, மேலே ஒரு பெரிய பெட்டி. வேறு வேறு அடித்த பெட்டி தான். கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனை வந்து பெருசாக கொடுத்துருக்கேன். வாய்க்காட்டுக்கு தேனி வந்து வந்து போய் இருக்குது, மகரந்தம் எடுத்துக்கிட்டு வருது. ஸோ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தேனியெல்லாம் காலில் வெள்ளை வெள்ளையாக எடுத்துகிட்டு வரும். அதுதான் வந்து மகரந்தம். பாருங்க, கொண்டாந்து சேர்க்கும். இப்போ வந்து பகல் டைம்னால ஆக்டிவிட்டி கொஞ்சம் குறவாக இருக்குது. காலையிலே இல்லாட்டி போனால் அந்திப்படம் வந்தோம்னா நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்னொரு தேனி பெட்டி இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஓகே மக்கள், தேனி பெட்டி ரெண்டையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து புதுசாக செஞ்சுக்கிட்டு இருக்க தேனி பெட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதையும் உங்களுக்கு காட்டுறோம். அடுத்து வந்து ஆட்டுக்கு வந்து பிலாசக்கு கொஞ்சம் இருக்குது, அதையும் வச்சிடலாம். ஓகே, ஸோ அதோடு இங்கே எனக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா டேட்ஸ் இருக்கு இல்லையா, பேரிச்சம்பழம். அது வந்து நான் பச்சை காய்கள் கொண்டாந்து சாப்பிட்டு, ஐ மீன் பழுத்து அந்த புளியாத காய்கள் கொண்டாந்து சாப்பிட்டு விதையை போட்டு முளைச்சிருக்கு. 1 2 3 4 5 கன்று இருக்குது. பார்ப்போம் இப்படி வருது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஃபுல்லாமே அந்த ஆட்டோ உரம் தான் போட்டு வச்சுருக்கேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட தேனி பெட்டி ஒன்று இருந்த இடம். ஸோ இது வந்து கலட்டி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா கொசுவும் தேன் வந்து பூந்துருச்சு. அது இங்கே பாருங்க, வந்து ஃபுல்லாக கட்டி வச்சு மேத்துண்டை கலட்டி வச்சுட்டேன். அதனால் அப்படி எங்கிட்டு வந்தீங்கன்னா இது வந்து நம்ம புதுசாக செஞ்ச தேனி பெட்டி. இது ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். மற்ற தேனி பெட்டியில் உள்ள ஃப்ரேம்ஸை விட மற்ற ஃப்ரேம் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது கொஞ்சம் பெரிய ஃப்ரேம். இது பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரேம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ரேம். ஓகே, இதில் பெட்டி இப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35 38 ஃப்ரேம் மாதிரி போடக்கூடிய மாதிரி பெட்டி ஒன்று. ஸோ இது மாதிரி ரெண்டு பெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பெட்டியும் ஃபுல்லாக ஒன்றுக்கு மேலே ஒன்று ஜாயின் பண்ணி 1 2 3 பார்ட்டிஷன் வந்து பிரிக்கிறதுக்கு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி பிரித்த பிறகு கூரையெல்லாம் அடித்து முடிச்சுட்டு தேனி பெட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகின பிறகு எப்படி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டிடுவேன். ஓகே, அப்படி இங்கிட்டு போனீங்கன்னா நம்ம அடுத்த தேனி பெட்டி. இது வந்து இங்கேயும் கொசுவும் தேன் பிரச்சனை இருக்குது. அதனால் ஒரு வாய்க்கட்டை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், மற்ற க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது அப்படியே நம்ம வந்து அன்றைக்கி நம்மளோட பனியை தேனி பெட்டி இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது, அங்கே கொண்டு போய் வைக்க போகிறோம். ஸோ அது வந்து அடுத்த காணி நம்மளோட ஆத்தோரத்தில் இருக்குது. அந்த காணியை கொண்டு போய் இது ரெண்டு வச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து அது காட்டுறேன், அங்கே உள்ள தேனி பெட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்படியே முன்னுக்கு போனோம்னா நம்ம அடுத்த கொசுவம் தேன். இதுவும் வந்து கொசுவம் தேன் நான் வளர்க்குறதுக்காக கொண்டு வந்து வச்சு வளர்த்ததில்லை. எனக்கு நம்மளோட தேனி பெட்டி இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அந்த தேனி பெட்டி உங்களுக்கு வந்து பூந்துருச்சு. ஸோ அந்த தேனி பெட்டியை நான் உடச்சி துப்புராக்கிட்டு எனக்கு ஒரு சின்ன பெட்டி ஒன்று வச்சு கொசுவம் தேனுக்கு கொடுத்துருக்கேன். நாங்கள் இது வந்து எல்லோரும் நெருப்பு போட்டு கொன்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி செய்கிறது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்படி அதுக்கு ஒரு வேறையாக ஒரு பாக்ஸ் ஒன்று வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ ஓகே மக்களே, ஸோ இதை தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் காட்டணும்னு நினச்சி மிச்ச நாள் வீடியோ போடுறதுனால இன்றைக்கி இது மாதிரி ஒரு சின்ன வீடியோ ஒன்று பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோ இன்னொரு 1 or 2 டேஸில் புதிய வீடியோ ஒன்று மேக் பண்ணி போடுறேன். ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், நம்ம வந்து கிவ்அவே கொடுத்தோம் இல்லையா ஒரு மாடு ஒன்று. ஸோ அதில் வீடியோ எடுத்து போட சொல்லி கூடிய சீக்கிரம் அதில் வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன். ஸோ அந்த மாடு வளர்க்குற அக்கா கிட்ட நான் வந்து கேட்டிருக்கேன், வீடியோ ஒன்று எடுத்துக்குவான்னு சொல்லி. சரி பிரச்சனை இல்லை எடுத்துக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. டைம் கிடைக்கிறேன்னு அங்கேயும் போயிட்டு அந்த வீடியோ நான் எடுத்து வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோ. நம்ம வளர்க்குற ஆடு மாடு கோழி சம்மந்தமான வீடியோஸ் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். ஓகே.